Welcome to MK TNPSC. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லாபம் அண்ட் நட்டம், profit & loss. இந்த டாப்பிக்கில் டைப் 5, 4, 5, 6 இந்த மூணு டைப்பையும் சேர்த்து ஒரே வீடியோவாக பார்க்க போகிறோம். நான் மூணு டைப்பும் என்னென்னு தெளிவாக சொல்லிடுறேன், ஒரு ஓவர் வியூ கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நம்ம அதில் உள்ள சம்ஸ்லாம் வந்து எக்ஸாம்பிளோட பார்த்துடலாம். ஸோ இந்த பிடிஎஃப் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். மேக்ஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டைப் 1 பார்த்துட்டோம், 2 பார்த்துட்டோம், டைப் 3யும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம டைப் 4உம் டைப் 5, டைப் 6 இந்த மூணு டைப்பும் ஒரே வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கொஞ்சம் பெருசாக இருந்தால் பார்த்துக்கோங்க, ஏன்னா மூணு டைப்பு உள்ளே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இது டைப் 4. டைப் 4 மேலே பாருங்களேன், ஹெட்டிங் பாருங்களேன், குறித்த விலை தள்ளுபடி சதவீதம். இதுக்கு முன்னாடி பார்த்த மூணு டைப்லேயும் லாபம் அல்லது நட்ட சதவீதம்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே தள்ளுபடி சதவீதம், அதாவது ஆஃபர் கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட்னு வச்சுக்கலாம், ஆஃபர்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த இது கொடுத்துட்டு விற்ற விலை கேட்குறாங்க. அதாவது Selling Price Discount Percentage கொடுத்து, சாரி Marked Price, குறித்த விலைனா Marked Price. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Marked Price Discount Percentage கொடுத்துட்டு Selling Price கேட்குறாங்க. இதே இது டைப் 5ல் வந்து குறித்த விலை Marked Price, விற்ற விலை, அங்கே வந்து தள்ளுபடி சதவீதம் கொடுத்தாங்களா, இங்கே வந்து விற்ற விலை கொடுக்குறாங்க. Selling Price கொடுத்துட்டு தள்ளுபடி சதவீதம் Discount Percentage கேட்குறாங்க. ஓகேயா? அதுக்கடுத்து Type 6 பார்த்தீங்கன்னா விற்ற விலையும் தள்ளுபடி சதவீதமும் கொடுத்துட்டு குறித்த விலை கேட்குறாங்க, அதாவது Marked Price கேட்குறாங்க. ஸோ இந்த மூணையும் மாறி மாறி தான் கேட்குறாங்க. ஸோ இந்த மூணுமே ஈஸியான கான்செப்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம வீடியோ பார்த்துடலாம், உங்களுக்கு பார்த்தா புரியும், கணக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து டைப் 4 பார்க்கலாம், அதுக்கடுத்து Type 5, Type 6 அப்படி பார்க்கலாம். Type 4 குறித்த விலை, தள்ளுபடி சதவீதம், விற்ற விலை, அதாவது Marked Price Discount Percentage கொடுத்து Selling Price கேட்குறாங்க. நான் இந்த மூணு டைப்பையும் ஒரு ஓவர்வியூ கொடுத்துருப்பேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம டேரெக்டாக கணக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகேவா? நான் எல்லா கணக்கும் வர கணக்கு ஃபுல்லாக ஒரு 2 கணக்கு வந்து இங்கிலீஷில் நான் எழுதியிருப்பேன். அதுக்கடுத்து மேட்ரு என்னவோ அந்த மேட்ரை மட்டும் எழுதி நான் கணக்கு செஞ்சுருப்பேன். ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக முடிக்கணும் இந்த டாப்பிக்கில், ஏன்னா நமக்கு சிலபஸ் அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம மேக்ஸும் சைட் பை சைடாக பார்த்துட்ருக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. நம்ம 2-3 கணக்கு மட்டும் தான் நான் இங்கிலீஷில் எழுதியிருப்பேன். அதுக்கடுத்து மேட்ரு என்னவோ நான் அதை உங்களுக்கு கணக்கை ரீட் பண்ணும்போது நான் மேட்ரு சொல்லிடுவேன். ஸோ அதை உங்களுக்கு செஞ்சு காட்டியிருப்பேன். ஸோ அதுக்காக தான் வீடியோ. ஸோ பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஒரு உடையின் பட்டியல் விலை, பட்டியல் விலைனா குறித்த விலை இல்லாட்டி Marked Price 220. இதன் மீது கடைக்காரர் 20% தள்ளுபடி கொடுத்தார் எனில் அந்த உடையின் விற்ற விலை என்ன? அதாவது 220 ரூபாயிலிருந்து 20% குறைச்சி விற்கிறாங்க. ஸோ அந்த விற்ற ரேட் என்ன தான் கேட்குறாங்க.
The marked price of a dress is 220. If the shopkeeper gives 20% discount, what is the selling price னு கேட்குறாங்க. அதாவது ஒரு ட்ரெஸ்ஸோட Marked Price குறித்த விலை வந்து 220. அதில் அந்த கடைக்காரர் வந்து 20% டிஸ்கவுண்ட் கொடுத்தாருன்னா அதை விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ மொத்தம் 100% அமௌண்ட்டு தான் வந்து 220. ஸோ பர்சன்டேஜ் வந்து ஞாபகம் இருக்கணும். ஸோ அதனால தான் நான் பர்சன்டேஜை முன்னாடி நடத்திட்டேன். ஸோ மொத்தம் 100% தான் 220. அதில் அப்போனா 20% எவ்வளோன்னு பார்க்கும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடியாயிரும். 22 × 2 44. ஸோ தள்ளுபடி வந்து 44 ரூபா. ஸோ நான் உங்களுக்கு எங்கள் சைட்லேயும் செஞ்சு காட்டியிருப்பேன். தள்ளுபடி வந்து இந்த 100% தான் 220. அதில் 20% எவ்வளோன்னு பார்க்கும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, 22 × 2 44. ஸோ இந்த தள்ளுபடி கொடுத்த அமௌண்ட் தான் 44. அப்போனா விற்ற விலை வந்து மொத்த ரேட்லேருந்து கழிக்கணும். 270 மைனஸ் 44 = 176. இதுதான் விற்ற விலை, செல்லிங் ப்ரைஸ். ஓகேயா? ஸோ இப்படி தான் எல்லா கணக்கும் இருக்கும், நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். ஸோ 220 ரூபா ஒரு பொருளை, அதில் 20% தள்ளுபடி கொடுக்குறாங்க. அப்போனா அந்த விற்ற விலை என்னென்னு கண்டுபிடிக்கணும். மொத்தம் 100% தான் 220. அதில் 20% எவ்வளோன்னு பார்க்குறோம். பார்த்துட்டோன்னா அந்த அமௌண்ட் வந்து வந்துடுச்சு. ஸோ அந்த அமௌண்ட்டை மொத்த ரேட்லேருந்து கழிச்சோன்னா விற்ற விலை தெரிஞ்சிடும். ஸோ 176. அடுத்த கணக்கு பார்த்துடலாம். ஒரு புத்தகத்தின் மீது அதன் விலை 450 என குறிக்கப்பட்டுள்ளது. அதாவது அப்படின்னா Marked Price வந்து 450. கடைக்காரர் அப்புத்தகத்தின் மீது 20% தள்ளுபடி கொடுத்தார் எனில் அப்புத்தகத்தின் விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. அது 450 ரூபாலேருந்து 20% டிஸ்கவுண்ட் கொடுத்து விற்றாருன்னா அதோட விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அவ்வளோதான் கணக்கு.
The marked price of a book is 450. If the book shopper gives 20% discount, what is the selling price கேட்குறாங்க. அதாவது அதோட மார்க்கெட் ப்ரைஸ் 450, அவர் டிஸ்கவுண்ட் வந்து 20% கொடுக்குறாரு, செல்லிங் ப்ரைஸ் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ மொத்தம் 100% தான் 450. அதில் 20% எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ஸோ இங்கே அடி கொடுத்துடலாம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, 45 × 2 90 ரூபா. ஸோ அந்த டிஸ்கவுண்ட் 20% கொடுத்தாங்க தெரியுமா 450இல், அது வந்து 90 ரூபா. ஸோ தள்ளுபடி வந்து 90 ரூபா. அப்போனா இந்த மொத்த ரேட்லேருந்து தள்ளுபடியை கழிக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது விற்ற விலை = 450 மைனஸ் 90 = 360. தேர்ஃபோர் விற்ற விலை செல்லிங் ப்ரைஸ் = 360. ஸோ இதான் விற்ற விலை புக்கு. ஸோ ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அடுத்த கணக்கு பார்த்துடலாம்.
ஒரு மின்னணு கடிகாரத்தின் குறித்த விலை ரூபாய் 800. அதன் மீது 15% தள்ளுபடி வழங்கப்படுகிறது எனில் அக்கடிகாரத்தின் விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. ஒரு digital watch marked price ₹800 and இந்த shopkeeper gives 15% discount. What is the selling price of the digital watch? இதான் இங்கிலீஷ் கொஸ்டின். நான் இப்போவே இங்கே ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டேன்.
ஸோ மொத்தம் 100% தான் 800. அப்போ அதில் 15% எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். இன்ட்டு 15 போட போகிறோம். 2 0க்கு 2 0, 8 15 120. ஸோ இந்த 120ங்கிறது தள்ளுபடி, டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க தெரியுமா, 15% தள்ளுபடி, அந்த அமௌண்ட் தான் இது. ஸோ அப்போ மொத்த செல்லிங் ப்ரைஸ் கண்டுபிடிக்கணும்னா 800 மைனஸ் 120 = 680. ஸோ ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கணக்கு வளவலன்னு எழுதாமல் மேட்ரு மட்டும் சொல்கிறதுனால சின்னதாக இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக புரியும். ஸோ மொத்த ரேட்லேருந்து அந்த டிஸ்கவுண்ட் அமௌண்ட்டை கழிச்சிட்டோம்னா விற்ற விலை தெரிஞ்சிடும். ஸோ 680. அதுக்கடுத்து அடுத்த கணக்கு பார்த்துடலாம்.
ஒரு நாற்காலியின் குறித்த விலை ரூபாய் 4000. அந்த நாற்காலிக்கு 25% தள்ளுபடியில் விற்கப்படுகிறது எனில் அதன் விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. இதை நீங்கள் மனக்கணக்காகவே போட்டலாம், இப்போவே ஆன்சர் சொல்லிடலாம். ஆனால் நம்ம சம் பார்த்துடலாம். அதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 4000 ரூபா. அதுக்கு வந்து 25% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அப்போனா அதோட செல்லிங் ப்ரைஸ் என்னன்னு கேட்குறாங்க.
ஸோ மொத்தம் 100% தான் 4000. அப்போ அதில் 25% எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். 25% 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிரும். 40 இன்ட்டு 25, 40 இன்ட்டு 25னா 1000 ரூபா வரும். ஏன்னா 4 25 100, இங்கே கூட ஒரு 0 சேர்த்துப்போம். ஸோ 0. ஸோ அப்போ 1000 ரூபா வரும். அப்போனா செல்லிங் ப்ரைஸ் விற்ற விலை கண்டுபிடிக்கணும்னா மொத்த ரேட்லேருந்து அந்த டிஸ்கவுண்ட் கொடுத்ததை கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து விற்ற விலையை கண்டுபிடிக்கணும். ஸோ 4000 மைனஸ் 1000 = 3000 ரூபா. ஸோ அந்த சேரை வந்து விற்றது வந்து 3000க்கு விற்றுருக்காங்க. ஸோ இதான் இது. ஸோ நாலாவது கணக்கு பார்த்துட்டோம், மூணாவது கணக்கு பார்த்துட்டோம், ரெண்டாவது கணக்கு பார்த்துட்டோம், மொதல் கணக்கு பார்த்துட்டோம். ஸோ டைப் 4ல் 4 கணக்கு இருந்துச்சு, 4 கணக்குமே பார்த்துட்டோம். அதுக்கடுத்து Type 5 பார்க்க போகிறோம். இந்த இடத்துல அடுத்த கணக்கு வந்து Type 5 எப்படி இருக்குன்னா தள்ளுபடி சதவீதம் கேட்பாங்க. மார்க்கெட் ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க, செல்லிங் ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க, தள்ளுபடி பர்சன்டேஜ் கேட்பாங்க. இதுதான் Type 5. அடுத்தது போயிடலாம். அதுக்கடுத்து ப்ராஃபிட் அண்ட் லாஸில் Type 5 பார்க்க போகிறோம். குறித்த விலை, விற்ற விலை, அதாவது மார்க்கெட் ப்ரைஸ், செல்லிங் ப்ரைஸ் இது கொடுத்துட்டு தள்ளுபடி சதவீதம் கேட்பாங்க. இதுதான் Type 5க்கான இது. ஸோ இதுக்கான தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு நம்ம இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துடலாம்.
Type 5 இதில் ஒரு 5 கணக்கு இருக்குது. 5 கணக்கே டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஒரு மிதிவண்டியின் விலை ரூபாய் 1500 என குறிக்கப்பட்டுள்ளது. இதனை 1350க்கு விற்றால் தள்ளுபடி சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அதாவது அதோட ரேட் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 1500, அதோட செல்லிங் ப்ரைஸ் வந்து 1350. ஸோ அப்போனா அந்த தள்ளுபடி சதவீதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அந்த ஒரு அப்போனா இந்த மொத்த அமௌண்ட்லேருந்து அந்த அமௌண்ட்டை விற்ற அமௌண்ட்டை கழிச்சோன்னா ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டு வந்து இந்த மொத்த அமௌண்ட்ல வந்து எவ்வளோன்னு பார்த்தாலே போதும். ஸோ இதுதான் இதுக்கான சிம்பிளான இது. ஸோ சம் பார்த்துடலாம்.
இந்த price of bicycle marked as 1500, it is sold for 1350. Find the discount percentage கேட்குறாங்க. அதாவது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 1500, விற்றது வந்து 1350. அப்போனா அந்த தள்ளுபடி கொடுத்தாங்க தெரியுமா, அது எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து விற்றது செல்லிங் ப்ரைஸை கழிச்சிட்டோன்னா அந்த தள்ளுபடி டிஸ்கவுண்ட் அமௌண்ட் தெரிஞ்சிடும். ஸோ 1500லேருந்து 1350 கழிச்சோன்னா 150 ரூபா வருது. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த தள்ளுபடி சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ 1500ல் 150 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போனா அது மொத்தம் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ஸோ 1500ல் தான் 150 ரூபா தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. அப்போனா மொத்தம் எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னா இன்ட்டு 100 போடணும். ஏன்னா பர்சன்டேஜ் பார்க்கும்போது 100 தானே போடுவோம், இன்ட்டு 100. ஸோ 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிரும். ஒரு 15 15, 10 15 150. நான் எங்கள் சைடில் உங்களுக்கு அடி கொடுத்து செஞ்சுருப்பேன். 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிரும். ஒரு 15 15, 10 15 150. ஸோ 10% அவங்க கொடுத்தது வந்து 10% தள்ளுபடி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேயா? உங்களுக்கு இதை பார்க்கும்போது தெரியும். 1500லேருந்து 1350 போச்சுன்னா 150 ரூபா இருக்கும். ஸோ 150 ரூபாங்கிறது 1500 ரூபாவில் எத்தனை பர்சன்டேஜ்? 10% தானே. 20%னா 300 ரூபா. 100% வரும்போது அது 1500 ரூபாயாக மாறிடும். ஸோ இதான் இது. இப்படி பார்த்தாலே சிம்பிளாக போட தெரிஞ்சிடும். அதுக்கு அடுத்த கணக்கு பார்த்துடலாம். ரெண்டாவது கணக்கு,
ரூபாய் 350 என விலை குறிக்கப்பட்ட ஒரு ஃப்ரிட்ஜோட ரூபாய் 2500க்கு விற்கப்படுகிறது எனில் தள்ளுபடி சதவீதம் கேட்டிருக்காங்க. ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 3500, அதோட செல்லிங் ப்ரைஸ் விற்ற விலை வந்து 2800. அப்போனா அந்த Discount Percentage என்னன்னு கேட்குறாங்க.
ஸோ தள்ளுபடி வந்து 3500 ரூபாலேருந்து 2500 கழிக்கணும். ஏன்னா இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ், இது வந்து செல்லிங் ப்ரைஸு, குறித்த விலை விற்ற விலை. இதிலேருந்து இதை கழிச்சோன்னா 700 ரூபா. ஸோ அவங்க தள்ளுபடி பண்ணது 700 ரூபா. ஸோ தள்ளுபடி பர்சன்டேஜ் பார்க்கும்போது 3500ல் தான் 700 தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ 3500 கீழே 700 மேலே. அப்போனா மொத்தம் 100% எவ்வளோன்னு பார்க்கணும். அதாவது 3500ல் 700 ரூபாங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் பார்க்கும்போது இன்ட்டு 100ஆல் போடுவோம். 2 0க்கு 2 0, ஒரு 35 35, 2 35 70, 20. ஸோ 20%. ஸோ அவங்க தள்ளுபடி Discount Percentage எவ்வளோன்னா 20%. ஸோ இதான் அவங்க கொடுத்தது. ஓகேயா? அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம்.
ஒரு இயந்திரத்தின் விலை ரூபாய் 40,000 என விலை குறிக்கப்பட்டுள்ளது. இதனை ரூபாய் 30,000க்கு விற்றால் தள்ளுபடி சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. இது கணக்கு பார்த்தாலே ஈஸியாக போட்டுடலாம். ஸோ கணக்கு படிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 40,000 ரூபா, அதை வந்து 30,000க்கு செல்லிங் ப்ரைஸ் வந்து 30,000 ரூபாய்க்கு விற்றாங்கன்னா தள்ளுபடி பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க.
ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 40,000 ரூபா, செல்லிங் ப்ரைஸ் வந்து 30,000 ரூபா. டிஸ்கவுண்ட் எவ்வளவு? 40,000 மைனஸ் 30,000 ஈக்குவல் டு 10,000 ரூபா. ஸோ 10,000 ரூபா குறைச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ 40,000த்தில் 10,000 ரூபாங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்தோன்னா இன்ட்டு 100ஆல் போடணும். 2 0க்கு 2 0, 2 0க்கு 2 0. ஸோ 100 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிரும், 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிரும். இல்லை இல்லை இல்லை, எல்லா 0 4 0க்கு 4 0 அடி ஆயிரும். ஒரு நாங்க 4. ஓகே ஓகே, 2 0க்கு 2 0 அடித்தாலும் 2 0க்கு 2 0 அடிச்சிட்டோம். ஒரு நாள் 4, 25 நாளாக 100. ஸோ 25% டிஸ்கவுண்ட் வந்து தள்ளுபடி சதவீதம் வந்து 25%. 40,000 ரூபா குறித்த விலை, 30,000 ரூபா விற்ற விலை. ஸோ ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் பார்க்கும்போது 10,000 ரூபா குறைச்சி வச்சுருக்காங்க. 40,000த்தில் 10,000 எவ்வளோன்னு பார்த்தாலே 25%. இது வந்து மனக்கணக்காகவே போட்டுடலாம். ஸோ ஓகேயா? அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்க்கலாம்.
4500 குறித்த விலையாக கொண்ட ஒரு அரவை இயந்திரமானது தள்ளுபடிக்கு பின் 4140க்கு விற்கப்படுகிறது. தள்ளுபடி சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. 4500 ரூபா மார்க்கெட் ப்ரைஸு, அதை வந்து டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட்டில் எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்கன்னா Selling Price எவ்வளோனா 4140. அப்போனா அந்த தள்ளுபடி கொடுத்த பர்சன்டேஜ் எவ்வளோ?
So market price 4500, selling price 4140. So தள்ளுபடின்னு பார்க்கும்போது 4500லேருந்து 4140 கழிச்சோன்னா 360 வரும். ஸோ 360 வரும். ஸோ தள்ளுபடி சதவீதம் வந்து 4500ல் 360 ரூபாங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் பார்த்தோன்னா இன்ட்டு 100ன்னு போட்டோம்னா 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு 45 45, இல்லாட்டி 9 5 45, கீழே 9 இருக்குமா, இங்கே வந்து 7 5 35, மீதி 1 2 72ன்னு வரும். ஒரு 9 9, 8 9 72. ஸோ 8%. ஸோ தள்ளுபடி சதவீதம் 8%. ஸோ அதான் கொடுத்துருக்கேன். Discount percentage equal to 8%. Market price 4500, selling price விற்றது வந்து 4140. இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தோன்னா 360 ரூபா வருது. ஸோ 4500ல் 360ங்கிற எத்தனை சதவீதம் பார்த்தோன்னா 8%. ஸோ 8% குறைச்சி விற்றுருக்காங்க. ஸோ இதான் அது கொடுத்த தள்ளுபடி. அதுக்கடுத்து அஞ்சாவது கணக்கு பார்த்துடலாம்.
மழைக்காலத்தின் போது விற்பனை அதிகரிக்க கடைக்காரர் ஒருவர் ஒரு மலைச்சட்டையின் விலையை 1060லிருந்து 901ஆக குறைத்தார் எனில் அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரெயின் சீசனில் ரெயின் கோட் விற்பாங்க தெரியுமா? ஸோ அந்த ரெயின் கோட்டை வந்து 1060, அவர் வந்து சேல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு 1060 ரூபாலேருந்து 901 ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போனா அவர் ஆஃபர் கொடுத்துருக்காருல, குறைச்சி தான் விற்றுருக்காரு. ஸோ அதை வந்து ஆஃபராக கூட வச்சுக்கலாம், ஏன்னா அவர் தானே குறைச்சி விற்கிறாரு. ஸோ அப்படி விற்கும்போது அவர் கொடுத்த ஆஃபரோட சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க.
ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 1060 குறிச்ச விலை, Selling Price வந்து 901, 900 ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. ஸோ தள்ளுபடி பார்க்கும்போது 1060லேருந்து 901 கழிச்சோன்னா 159 வருது. ஸோ அப்போனா 1060ல் 159 எவ்வளோன்னு பார்க்கும்போது இன்ட்டு 100ன்னு போடும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். 53 ரெண்டா 106, ஐ ரெண்டா 10, ஒரு 53 53, 3 53 159. ஸோ 3 இன்ட்டு 5 15. ஸோ இது அடி கொடுத்த அப்படியே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பென்சிலால் அடி கொடுத்துருப்பேன் உங்களுக்கு வீடியோ நீட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ 15%. ஸோ தள்ளுபடி பர்சன்டேஜ் ஈக்குவல் டு 15%. அதாவது 1060 ரூபா ரேட்டு, அதை 900 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. ஸோ அப்போ குறைச்சி கொடுத்துருக்காருல இந்த 159 ரூபா, இதான் இவர் கொடுத்த தள்ளுபடி. அது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்னு பார்க்கும்போது இன்ட்டு 100ன்னு போடுறோம். ஸோ சால்வ் பண்ணிங்கன்னா 15% வரும். ஸோ இதுதான் தள்ளுபடி சதவீதம் ஈக்குவல் டு 15. ஸோ டைப் 5ல் அஞ்சாவது கணக்கு, நாலாவது கணக்கு, மூணாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, மொதல் கணக்கு எல்லாமே டைப் 5ல் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து Type 6 பார்க்க போகிறோம். Type 6 வந்து விற்ற விலை தள்ளுபடி சதவீதம் கொடுத்துட்டு குறித்த விலை கேட்பாங்க. ஸோ இதுதான் Type 6, Marked Price கேட்பாங்க. மொதல் இதில் Selling Price கேட்டாங்க, ரெண்டாவது இதில் Discount Percentage கேட்டாங்க, மூணாவது இதில் மார்க்கெட் Price கேட்குறாங்க. ஸோ இதுதான் இது. அதையும் பார்த்துட்டா இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆயிரும்.
அதுக்கடுத்து இதுதான் Type 6, விற்ற விலை தள்ளுபடி சதவீதம் கொடுத்துட்டு குறித்த விலை கேட்குறாங்க. அதாவது செல்லிங் ப்ரைஸு Discount Percentage கொடுத்துட்டு Marked Price கேட்குறாங்க. ஸோ இதுதான் இதுக்கான இது. ஸோ நம்ம ஃபஸ்ட் கணக்கு பார்த்துட்டு பார்த்துடலாம். நான் கணக்கு உங்களுக்கு சொல்லும் போதே இங்கிலீஷ்லேயும் சொல்லிடுறேன். ஏன்னா Marked Price, selling price, அதாவது விற்ற விலை, குறித்த விலை, விற்ற விலை, டிஸ்கவுண்ட் தள்ளுபடி, இந்த மூணு தான் இதில் திரும்பி திரும்பி கேட்குறீங்க. ஸோ அதனால் கணக்கு எழுதணும் அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு டேரெக்டாக கணக்கே கொடுத்து ஆன்சர் சால்வ் பண்ணி காட்டிடுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து Type 6ல் மொதல் கணக்கு. ஒரு சைக்கிள் வந்து 20% தள்ளுபடியில் ரூபாய் 16,000க்கு விற்கப்படுகிறது எனில் அதன் குறித்த விலைன்னு கேட்குறாங்க. அது 20% டிஸ்கவுண்ட் கொடுத்து 16,000க்கு விற்கிறாங்க. அப்போ அதோட ஒரு ரேட் இருக்கும் தெரியுமா, அதுலேருந்து தான் 20% கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரேட் என்னென்னு கேட்குறாங்க, அதோட குறித்த விலை என்னென்னு கேட்குறாங்க. ஸோ இதில் 4 கணக்கு இருக்கா? ஓகே, 4 கணக்கு டக்குன்னு பார்த்துடலாம்.
ஸோ கொடுத்த டிஸ்கவுண்ட் வந்து தள்ளுபடி வந்து 20%, விற்ற விலை செல்லிங் ப்ரைஸ் வந்து 16,000க்கு விற்றுருக்காங்க. ஸோ அப்போனா விற்றது 16,000, அப்போனா 20% குறைச்சி அப்போனா 80% அமௌண்ட் தான். ஓகேயா? ஸோ 80% வந்து 16,000 தான். 100% மொத்த அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு பார்க்குறோம். ரொம்ப ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு 8 8 ஈரெட்டா 16, 200ன்னு வரும். 200 இன்ட்டு 10 20,000ன்னு வரும். ஸோ சைக்கிளோட குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 20,000. நான் உங்களுக்கு கீழே வந்து அடி கொடுத்து செக் பண்ணுறதுக்காக அடி கொடுத்தது அப்படியே போட்டு வச்சிடும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு 8 8, 200 8 1600 இன்ட்டு 100ன்னு போட்டால் 20,000ன்னு வரும். ஸோ ஓகேயா, இதான் இது டிஸ்கவுண்ட்டு, அதோட செல்லிங் பண்ணது. ஸோ அப்போனா அந்த 80% அமௌண்ட் தான் 16,000. அப்போ 100% அமௌண்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். ஸோ பார்க்கும்போது ஃபைன் பண்ணால் 20,000ன்னு வருது. ஸோ இதான் இது. நீங்கள் செக் பண்ணனாலும் செக் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த கணக்கு பார்த்துடலாம். ஒரு நாற்காலி 25% தள்ளுபடியில் 3,750ற்கு விற்கப்படுகிறது எனில் குறித்த விலை என்னன்னு கேட்குறாங்க. அது ஒரு சேரை வந்து 25% டிஸ்கவுண்ட் கொடுத்து 3,750க்கு விற்கிறாங்க. அப்போனா 75% அமௌண்ட் தான் வந்து 3,750. அப்போனா 100% அமௌண்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். மொதல் கணக்கு பார்த்த மாதிரியே தான், சிம்பிள்.
தள்ளுபடி வந்து 25% கொடுத்துருக்காங்களா, விற்ற விலை வந்து 3,750. அப்போனா 25% கழிச்சிட்டோம்னா 75% அமௌண்ட் தான் இது 3,750. ஸோ 75% தான் 3,750. அப்போனா 100% எவ்வளோன்னு பார்க்குறோம். ஒரு 75 75, 5 75 375, ஒரு ஜீரோக்கு ஜீரோ சேர்ந்துடும். ஸோ 50 இன்ட்டு 100 5000. ஸோ நாற்காலியோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 5000. ஸோ இதான் செக் பண்ணணும்னா செக் பண்ணிக்கலாம். ஒரு 75 75, 5 75 300, 5 75 375. இந்த 0 0 வரும், நான் இங்கே தப்பாக கொடுத்துருக்கேன். ஸோ 0 5 5 50 இன்ட்டு 100 5000. ஓகேயா? ஸோ இதான் இது. நான் கரெக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப்ல தெளிவாக வந்துடும் இது. ஸோ தள்ளுபடி வந்து கொடுத்தது போக உள்ள அமௌண்ட்டை போட்டு அதை மொத்தம் அமௌண்ட் கண்டுபிடிச்சோன்னா இப்படி தான் வரும். அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம்.
ஒரு அலமாரி 5% டிஸ்கவுண்ட்டில் 5225க்கு விற்கிறாங்க எனில் குறித்த விலை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது 5% கழிச்சது போக தான் 5225ங்கிறது. அப்போ 95%. ஸோ 95% அமௌண்ட் தான் 5225. அப்போ 100%.
ஸோ டிஸ்கவுண்ட் கொடுத்தது 5%, விற்றது வந்து 5225. ஸோ அப்போ இந்த 5% கழிச்சிட்டா 95% அமௌண்ட் தான் இது. ஸோ 95% அமௌண்ட் தான் 5225. அப்போ 100% அமௌண்ட் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். இன்ட்டு 100ன்னு போட்டோன்னா இதை சால்வ் பண்ண வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு இங்கே சால்வ் பண்ணதை பார்த்துருவோம். 19 5 95, ஓரஞ்சு 5, இங்கே இல்லை 0, மீதி 2 22 வரும். 4 5 20, மீதி 2 வரும். 5 5 25, 1045 5 5225. அதுக்கடுத்து ஒரு 19 19, 5 19 ஒரு அமௌண்ட் வரும், திரும்ப 5. ஸோ 5 19 95 வரும். ஸோ 95, ஓகே. அப்படி போடும்போது 55ன்னு வரும். 55 × 100 5500. ஸோ இதுதான் இது. ஸோ அலமாரியோட குறித்த விலை 5500. ஓகேயா? ஸோ டிஸ்கவுண்ட் கொடுத்தது போக மீதி உள்ள அமௌண்ட் தான் இந்த அமௌண்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட் தான் போட்டிருக்கோம். அப்போ 100% பார்க்கும்போது அதை சால்வ் பண்ணி பார்த்தோன்னா இங்கே கீழே உங்களுக்கு செக் பண்ணதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன், நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்காக. ஸோ இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது 55 × 100 5500. அலமாரியோட குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 5500. இந்த 5500லேருந்து இந்த 5% குறைச்சி தான் 5225க்கு விற்றுருக்காங்க. அப்போ அந்த 5% அமௌண்ட் என்னன்னு கேட்டால் 225, அவ்வளோதான். ஓகேயா? அப்படின்னு கேட்கலாம் கொஸ்டின். ஓகேயா?
அதுக்கடுத்து 16% தள்ளுபடியில் ரூபாய் 210க்கு வாங்கப்பட்ட ஒரு தொப்பியின் குறித்த விலை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது 16% கழிச்சது போக மீதி எவ்வளோ இருக்கும்? 84 இருக்கும். 84% அமௌண்ட் தான் 210. அப்புறம் 100% அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்குறாங்க.
டிஸ்கவுண்ட் வந்து 16%, அதோட விற்றது வந்து 210 ரூபா. ஸோ அப்போ இந்த 16% போக மீதி உள்ள 84% அமௌண்ட் தான் 210. அப்போனா 100% எவ்வளோன்னு பார்க்கும்போது போட்டோன்னா கீழே சால்வ் பண்ணியிருப்பேன். 42 2 84, 50 2 100, 21 2 42, 25 2 100, ஒரு 21 21, 10 21 210. ஸோ 10 × 25 250. ஸோ கீழே சால்வ் பண்ணது காட்டியிருப்பேன். ஸோ ஓகேயா? ஸோ அப்போ தொப்பியோட ரேட் வந்து 250 ரூபா. 250 ரூபாலேருந்து 16% கழிச்சது போக 210 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஸோ அந்த 16% அமௌண்ட் என்னென்னு கேட்டால் 40 ரூபா. ஸோ இப்படி கேட்டாலும் சொல்ல தெரியணும். ஓகேயா? ஸோ இதான் இது MKTNPSC பார்க்குறதோட ஸ்பெஷல் என்னென்னா எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண தெரியணும். ஸோ அந்த மாதிரி உங்களை ட்ரெயின் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி, உங்களை அந்த மாதிரி எஜுகேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. இதில் Type 4, 5, 6 இந்த மூணையும் சேர்த்து ஒரே இதாக முடிச்சிட்டோம். ஏன்னா மூணுலேயுமே மூணு இதான் மாறி மாறி வருது. Market price, selling price, discount percentage, இந்த மூணையும் மாற்றி மாற்றி ஒன்று கொடுத்து ரெண்டு இது கொடுத்து ஒன்று மாற்றி மாற்றி கேட்குறாங்க. ஸோ அதே கான்செப்ட் தான். ஸோ நான் மூணாவது கணக்கு, ரெண்டாவது கணக்கு, மொதல் கணக்கு. ஸோ Type 6, Type 5 பார்த்துருங்க ஒரு நிமிஷம்.
Type 5, Type 4. So அதே தான், இந்த ரெண்டு இது கொடுத்து ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க. இங்கே விற்ற விலை கேட்குறாங்க, இங்கே Discount Percentage கேட்குறாங்க, இங்கே Marked Price கேட்குறாங்க. ஸோ இந்த மூணோட இதுவும் அதே கான்செப்ட் தான். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. முடிஞ்சால் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் போட்டு லைக் பண்ணுங்கள். கீழே டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Telegram குரூப்பில் இதுக்கான நான் PDF கொடுக்குறேன். மொத்தமாக இந்த டாபிக் முடிஞ்சோன்னே கொடுக்குறேன். ஸோ மேக்ஸுக்கு நம்ம சேனலை பார்த்துட்டே இருக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதான் நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரு ஹெல்ப்பு. ஸோ ஏன்னா ஃப்ரீ கிளாஸஸ் தான். ஸோ நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு ஹெல்ப்பு, நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது ஒன்று மட்டும் போதும். அவ்வளோதான். Thank you.